திருநெல்வேலி மின் பகிர்மான வட்டம், கல்லிடைக்குறிச்சி கோட்டம், மின் சிக்கன வார விழாவிழிப்புணர்வு பேரணி. மின் சிக்கன வார விழாவிழிப்புணர்வு பேரணி சேரன் மகாதேவி மின்வாரிய அலுவலகத்தில் இன்று 20/12/2025 மாலை 2:30 மணி அளவில் மேற்பார்வை பொறியாளர் திருநெல்வேலி திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் நடைபெற்ற இப்பேரணியை கல்லிடைக்குறிச்சி செயற்பொறியாளர் திரு சுடலை ஆடும் பெருமாள் அவர்கள் தலைமை தாங்கி கொடி அசைத்து துவக்கி வைத்தார்கள். விழிப்புணர்வு பேரணி சேரன் மகாதேவி மின்வாரிய அலுவலகத்திலிருந்து ரயில்வே ஸ்டேஷன், பழைய பஸ் நிலையம், மாவடி, அம்பை சேரன் மகாதேவி சாலை வழியாக சென்று சேரன் மகாதேவி புதிய பேருந்து நிலையம் வழியாக மின்வாரிய அலுவலகத்தை வந்தடைந்தது. இவ்விழாவில் கல்லிடைக்குறிச்சி செயற்பொறியாளர் திரு சுடலை ஆடும் பெருமாள் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார்கள். மேலும் சேரன் மகாதேவி உதவி செயற்பொறியாளர் திரு சந்திரன், விகேபுரம் உதவி செயற்பொறியாளர், அம்பை உதவி செயற்பொறியாளர், கல்லிடைக்குறிச்சி உதவி செயற்பொறியாளர் ஆகியோர் மின் சிக்கனத்தை பற்றி விரிவாக பேசினார்கள். இவ்விழாவில் கல்லிடைக்குறிச்சி கோட்டம் உட்பட்ட அனைத்து பொறியாளர்களும் பணியாளர்களும் மற்றும் வருவாய் பிரிவு அதிகாரிகளும், மேலும் சேரன் மகாதேவி முஸ்லிம் கமிட்டி பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் சமூக ஆர்வலருமான நெய்னா முகமது, மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பாளர் பக்கீர் மைதீன், மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தில் நகரத் தலைவர் பத்தமடை பீர் மைதீன், மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் திருநெல்வேலி மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சைலா கேத்ரின், மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் திருநெல்வேலி மாவட்ட பொருளாளர் பொன்னழகன், மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் சேரன் மகாதேவி நகரத் தலைவர் பீர்காதர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் ஆனி, மல்லிகா, ஆப்தமித்ரா, முதல்நிலை தன்னார்வலர்கள் முத்துலட்சுமி, விஜயா, மாதவன், குட்டிபாண்டி மற்றும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
சிக்கனம், சிக்கனம், மின்சார சிக்கனம். சிக்கனம், சிக்கனம், சிக்கனம். அழித்து விடுவோம், அழித்து விடுவோம். அறையில் மின்சாரத்தை அழித்து விடுவோம்.
இல்லத்தையும் நிரப்பி விடுவோம்.
மின்கருவிகளை பயன்படுத்துவீர்.
பயன்படுத்துவீர். மின்சாரம் நாட்டின் ஆதாரம்.
மின்சாரம் நாட்டின் ஆதாரம்.
சூரிய ஒளி இருக்க, பகலில் மின் ஒளி எதற்கு?
சூரிய ஒளி இருக்க, பகலில் மின் ஒளி எதற்கு?
சூரிய ஒளியை பயன்படுத்தி,
சூரிய ஒளியை பயன்படுத்தி
மின்சாரத்தை சேமியுங்கள்.
மின்சாரத்தை சேமியுங்கள். சிக்கனம், சிக்கனம். ஆளில்லா அறையில்.
சிக்கனம், சிக்கனம், மின்சார சிக்கனம்,
மின்சார சிக்கனம்,
சிக்கனம், சிக்கனம்,
சிக்கனம், சிக்கனம்,
மின்சார சிக்கனம்,
மின்சார சிக்கனம்,
இக்கணம், இக்கணம்,
சிக்கனம், சிக்கனம்,
தேவை இக்கணம்,
தேவை இக்கணம்.
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்,
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
ஆளில்லா அறையில்,
ஆளில்லா அறையில்,
ஆளில்லா அறையில்,
ஆளில்லா அறையில்
மின்சாரத்தை அணைத்து விடுவோம்,
மின்சாரத்தை அணைத்து விடுவோம்,
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்,
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
ஆளில்லா அறையில்
ஆளில்லா அறையில்
மின்சாரத்தை அணைத்து விடுவோம்,
மின்சாரத்தை அணைத்து விடுவோம்,
நிரப்பி விடுவோம், நிரப்பி விடுவோம்.
நிரப்பி விடுவோம்.
இயற்கை ஒளி இயற்கை ஒளியால் இல்லத்தை நிரப்பி விடுவோம்,
இயற்கை ஒளியால் இல்லத்தை நிரப்பி விடுவோம்,
நிரப்பி விடுவோம், நிரப்பி விடுவோம்.
நிரப்பி விடுவோம், நிரப்பி விடுவோம்.
இயற்கை ஒளியால் இல்லத்தை நிரப்பி விடுவோம்.
இயற்கை ஒளியால் இல்லத்தை நிரப்பி விடுவோம்.
பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம்.
பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம்.
குண்டு பல்பை நீக்கி
குண்டு பல்பை நீக்கி
எல்இடி பயன்படுத்துவோம்,
எல்இடியை பயன்படுத்துவோம்,
பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம்.
பயன்படுத்துவோம், அணைத்து வைப்போம்.
ஏசி அறைக்கதவை
ஏசி அறைக்கதவை
எப்போதும் அடைத்து வைப்போம்.
எப்போதும் அடைத்து வைப்போம்.
கொண்டாட்டம், கொண்டாட்டம்.
கொண்டாட்டம், கொண்டாட்டம்.
மின்சாரம் இருந்தால்தான்
மின்சாரம் இருந்தால்தான்
கொண்டாட்டம், கொண்டாட்டம்.
கொண்டாட்டம், கொண்டாட்டம்.
திண்டாட்டம், திண்டாட்டம்.
திண்டாட்டம், திண்டாட்டம்.
மின்சாரம் இல்லையே
மின்சாரம் இல்லையே
திண்டாட்டம், திண்டாட்டம்.
திண்டாட்டம், திண்டாட்டம்.
வீட்டை காக்கும், வீட்டை காக்கும்.
வீட்டை காக்கும், வீட்டை காக்கும்.
சிக்கனம் வீட்டை காக்கும்,
சிக்கன வீட்டை காக்கும்,
வீட்டை காக்கும், வீட்டை காக்கும்.
வீட்டை காக்கும், வீட்டை காக்கும்.
சிக்கனம் வீட்டை காக்கும்,
சிக்கன வீட்டை காக்கும்.
நாட்டை காக்கும், நாட்டை காக்கும்.
நாட்டை காக்கும்.
அழைத்து விடுவோம்,
மின்சாரத்தை அணைத்து விடுவோம்,
அழைத்து விடுவோம், அழைத்து விடுவோம்.
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
ஆளில்லா அறையில்
ஆளில்லா அறை குண்டு பல்பை நீக்கி
எல்இடியை பயன்படுத்துவோம்,
எல்இடியை பயன்படுத்துவோம்,
பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம்.
பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம்.
குண்டு
காக்கும், நாட்டை காக்கும்.
மின் சிக்கனம் நாட்டை காக்கும்.
மின் சிக்கனம் நாட்டை காக்கும்.
தேவை
மின்சாரம் தேவை,
மின்சாரம் தேவை.
மின்சாரம் தேவை.
உலகம் மிளிர மின்சாரம் தேவை.
உலகம் வெளியில மின்சார தேவை.
வேணுமிங்க, வேணுமிங்க.
வேணுமுங்க, வேணுமுங்க.
மின்சாரம் வேணுமிங்க.
மின்சாரம் வேணுமுங்க.
பிறப்பு முதல் இறப்பு வரை
பிறப்பு முதல் இறப்பு வரை
மின்சாரம் வேணுமிங்க,
மின்சாரம் வேணுமுங்க,
வேணுமிங்க, வேணுமிங்க.
வேணுமுங்க, வேணுமுங்க.
மின்சாரம் வேணுமிங்க.
மின்சாரம் வேணுமுங்க.
பிறப்பு முதல் இறப்பு வரை
பிறப்பு முதல் இறப்பு வரை குண்டு பல்பை நீக்கி
எல்இடியை பயன்படுத்துவோம்.
எல்இடியை பயன்படுத்துவோம்.
அழைத்து வைப்போம், அழைத்து வைப்போம்.
அணைத்து வைப்போம், அணைத்து வைப்போம்.
ஏசி அறை
ஏசி அறை
எப்போதும் அழைத்து வைப்போம்,
எப்போதும் அடைத்து வைப்போம்,
அழைத்து வைப்போம், அழைத்து வைப்போம்.
அடைத்து வைப்போம், அடைத்து வைப்போம்.
ஏசி அறைக்கதவை
ஏசி அறை கதவை
எப்போதும் அடைத்து வைப்போம்.
எப்போதும் அடைத்து வைப்போம்.
கொண்டாட்டம், கொண்டாட்டம்.
கொண்டாட்டம், கொண்டாட்டம்.
மின்சாரம் இருந்தால் தான் கொண்டாட்டம்.
மின்சாரம் இருந்தால் தான் கொண்டாட்டம்.
கொண்டாட்டம்
கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
மின்சாரம் உலகம் மிளிர மின்சாரம் தேவை.
தேவை. உலகம் மிளிர மின்சாரம் தேவை.
வேணுமிங்க வேணுமிங்க
வேணுமுங்க வேணுமுங்க
மின்சாரம் வேணுமிங்க.
மின்சாரம் வேணுமுங்க.
பிறப்பு முதல் இறப்பு வரை அணைத்து விடுவோம்.
பிறப்பு அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
ஆறிலோ அறையில்
ஆளில்லா அறையில்
மின்சாரத்தை அணைத்து விடுவோம்.
மின்சாரத்தை அணைத்து விடுவோம். காக்கும் நாட்டை காக்கும்.
மின் சிக்கனம் நாட்டை காக்கும்.
மின் சிக்கன நாட்டை காக்கும்.
நாட்டை காக்கும், நாட்டை காக்கும்.
நாட்டை காக்கும், நாட்டை காக்கும்.
மின் சிக்கனம் இறப்பு வரை
பிறப்பு முதல் இறப்பு வரை
மின்சாரம் வேணுமிங்க.
மின்சாரம் வேணுமுங்க.
வேணுமிங்க வேணுமிங்க
வேணுமுங்க வேணுமுங்க. இடத்தில்
மின்சாரத்தை தவிர்த்து
மின்சாரத்தை தவிர்த்து தமிழகத்தை தன்னிறைவு அடைய செய்வோம்.
தமிழகத்தை
மின்சாரத்தை சேமித்து பண சிக்கனம், குடும்பத்திற்கு நலம், மின் சிக்கனம், நாட்டிற்கு நலம்.
பண சிக்கனம், குடும்பத்திற்கு நலம், மின் சிக்கனம், நாட்டிற்கு நலம், சேமிப்போம் என்ற மின்சாரம்,
சேமிப்போம் என்ற மின்சாரம் அடைவோம்
அடைவோம் நாளை ஒளிமயமான எதிர்காலம்.
நாளை ஒளிமயமான எதிர்காலம்.
நாம் சேமிக்கும் மின்சாரம்,
நாம் சேமிக்கும் மின்சாரம்
மின்சார உற்பத்திக்கு சமம்.
மின்சார உற்பத்திக்கு சமம்.
மின்சாரத்தை அளவோடு பயன்படுத்தி, அளவோடு பயன்படுத்தி, வளமோடு வாழ்வோம்.
மின்சாரத்தை அளவோடு பயன்படுத்தி, அளவோடு பயன்படுத்தி வளமோடு வாழ்வோம்.
வளமோடு வாழ்வோம்.
வளமோடு வாழ்வோம்.
மின்சக்தி சிக்கனம், தேவை.
மின்சக்தி சிக்கனம் மின்சாரம் தேவை, மின்சாரம் தேவை.
உலகம் மிளிர, மின்சாரம் தேவை.
உலகம் மிளிர மின்சாரம் தேவை.
காக்கும், வீட்டை காக்கும்.
வீட்டை காக்கும்.
சிக்கனம், வீட்டை காக்கும்.
சிக்கனம், வீட்டை காக்கும்.
நாட்டை காக்கும்.
நாட்டை காக்கும்.
நாட்டை காக்கும்.
நாட்டை காக்கும்.
மின் சிக்கனம், நாட்டை காக்கும்.
மின் சிக்கனம், நாட்டை காக்கும்.
வீட்டை காக்கும்.
வீட்டை காக்கும்.
வீட்டை காக்கும்.
வீட்டை காக்கும்.
சிக்கனம், வீட்டை காக்கும்.
சிக்கனம், வீட்டை காக்கும்.
நாட்டை
நாட்டை காக்கும்.
நாட்டை காக்கும்.
நாட்டை காக்கும்.
மின் சிக்கனம், நாட்டை காக்கும்.
மின் சிக்கனம், நாட்டை காக்கும்.
கொண்டாட்டம் கொண்டாட்டம் மின்சாரம் இருந்தால், கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
கொண்டாட்டம் கொண்டாட்டம். மின்சாரம் இருந்தால் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
திண்டாட்டம் மின்சாரம் இல்லை.
திண்டாட்டம் திண்டாட்டம். மின்சார குண்டு பல்பை நீக்கி,
குண்டு பல்பை
குண்டு பல்பை நீக்கி
பயன்படுத்துவோம்.
எல்இடியை பயன்படுத்துவோம்.
பயன்படுத்துவோம். நிரப்பி விடுவோம், நிரப்பி விடுவோம்.
நிரப்பிவிடுவோம், நிரப்பிவிடுவோம்.
நிரப்பி விடுவோம், நிரப்பி விடுவோம்.
நிரப்பிவிடுவோம், நிரப்பிவிடுவோம்.
இயற்கை ஒளியால் இல்லத்தை நிரப்பிடுவோம்.
இயற்கை ஒளியால் இல்லத்தை நிரப்பிடுவோம்.
நிரப்பி விடுவோம், நிரப்பி விடுவோம்.
நிரப்பி விடுவோம், நிரப்பி விடுவோம்.
இயற்கை ஒளியால் இல்லத்தை நிரப்பி விடுவோம்.
இயற்கை ஒளியால் இல்லத்தை நிரப்பிவிடுவோம்.
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
ஆளில்லா அறையில் மின்சாரத்தை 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 அணைத்து விடுவோம்.
சிக்கனம், சிக்கனம்,
சிக்கனம், சிக்கனம்,
சிக்கனம்,
தேவை இக்கணம்.
மின்சார சிக்கனம், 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 தேவை சிக்கனம்.
மின்சார சிக்கனம். சிக்கனம், சிக்கனம், தேவை இக்கணம்.
சிக்கனம், சிக்கனம்,
சிக்கனம், சிக்கனம், மின்சார சிக்கனம்.
மின்சார சிக்கனம். சிக்கனம், சிக்கனம், தேவை சிக்கனம்.
சிக்கனம், சிக்கனம், தேவை இக்கணம்.
வேணுமுங்க, வேணுமுங்க, மின்சாரம் வேணுமுங்க.
வேணுமுங்க, வேணுமுங்க, மின்சாரம் வேணுமுங்க.
வேணுமுங்க, வேணுமுங்க, மின்சாரம் வேணுமுங்க.
வேணுமுங்க, வேணுமுங்க, மின்சாரம் வேணுமுங்க.
பிறப்பு முதல் இறப்பு வரை மின்சாரம் வேணுமுங்க.
பிறப்பு முதல் இறப்பு வரை பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம்.
குண்டு பல்பை நீக்கி எல்இடியை பயன்படுத்துவோம்.
குண்டு பல்பை நீக்கி எல்இடியை பயன்படுத்துவோம்.
பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம், குண்டு பல்பை நீக்கி எல்இடியை பயன்படுத்துவோம்.
பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம். குண்டு பல்பை நீக்கி
அணைத்து விடுவோம்.
மின்சாரத்தை அணைத்து விடுவோம்.
மின்சாரத்தை அளவோடு பயன்படுத்தி அளவோடு பயன்படுத்தி வளமோடு வாழ்வோம்.
மின்சாரத்தை அளவோடு பயன்படுத்தி அளவோடு பயன்படுத்தி வளமோடு வாழ்வோம்.
வளமோடு வாழ்வோம்.
வளமோடு வாழ்வோம்.
மின்சக்தி சிக்கனம், தேவை சிக்கனம்.
மின்சக்தி சிக்கனம், தேவை இக்கணம்.
மின்சக்தி சிக்கனம், தேவை சிக்கனம்.
மின்சக்தி சிக்கனம், தேவை இக்கணம்.
சேமிப்போம் இன்று மின்சாரம்,
சேமிப்போம் இன்று மின்சாரம், அடைவோம்
அடைவோம் நாளை ஒளிமயமான எதிர்காலம்.
நாளை ஒளிமயமான எதிர்காலம்.
அடைவோம் நாளை ஒளிமயமான எதிர்காலம்.
அடைவோம் நாளை ஒளிமயமான எதிர்காலம்.
மின்சாரம் நாட்டின் ஆதாரம்.
மின்சாரம் நாட்டின் ஆதாரம்.
சிக்கனம் குடும்பத்திற்கு நலம்.
மனச்சிக்கனம் குடும்பத்திற்கு நலம்.
மின் சிக்கனம் நாட்டிற்கு நலம்.
சிக்கனம் நாட்டிற்கு நலம்.
நாம் சேமிக்கும் மின்சாரம்
நான் சேமிக்கும் மின்சாரம்
மின் உற்பத்தி செய்வதற்கு சமம்.
மின் உற்பத்தி செய்வதற்கு சமம்.
நாம் சேமிக்கும் மின்சாரம்
நாம் சேமிக்கும் மின்சாரம்
மின் உற்பத்தி செய்வதற்கு சமம்.
மின் உற்பத்தி செய்வதற்கு சமம்.
மின்சாரத்தை
மின்சார சிக்கனம், மின்சார சிக்கனம்,
இக்கணம் இக்கணம்
இக்கணம், இக்கணம்,
தேவை இக்கணம்,
தேவை இக்கணம்.
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
ஆள் இல்லா அறையில்
ஆளில்லா அறையில்
மின்சாரத்தை அணைத்து விடும்.
மின்சாரத்தை அணைத்து விடுவோம்.
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
ஆளில்லா அறையில்,
ஆளில்லா அறையில்
மின்சாரத்தை அணைத்து விடுவோம்.
மின்சாரத்தை அணைத்து விடுவோம்.
நிரப்பி விடுவோம், நிரப்பி விடுவோம்.
நிரப்பி விடுவோம், நிரப்பி விடுவோம்.
நிரப்பி விடுவோம், நிரப்பி விடுவோம்.
நிரப்பி விடுவோம், நிரப்பி விடுவோம். இதுதான் கொண்டாட்டம்.
திண்டாட்டம், திண்டாட்டம்.
திண்டாட்டம், திண்டாட்டம்.
மின்சாரம் இல்லையே.
மின்சாரம் இல்லையே.
திண்டாட்டம், திண்டாட்டம்.
திண்டாட்டம், திண்டாட்டம்.
வீட்டை காக்கும், வீட்டை காக்கும்.
வீட்டை காக்கும், வீட்டை காக்கும்.
சிக்கனம் வீட்டை. மின்சார சிக்கனம்.
மின்சார சிக்கனம்.
சிக்கனம், சிக்கனம்.
இக்கணம், இக்கணம்.
தேவை இக்கணம்.
தேவை இக்கணம்.
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம்.
அணைத்து விடுவோம், அணைத்து விடுவோம். வீட்டை காக்கும்.
வீட்டை காக்கும்.
மின் சிக்கனம் வீட்டை காக்கும்.
வீட்டை காக்கும், வீட்டை காக்கும்.
வீட்டை காக்கும், வீட்டை காக்கும்.
மின் சிக்கனம் வீட்டை காக்கும்.
மின் சிக்கனம் வீட்டை காக்கும்.
நாட்டை காக்கும், நாட்டை காக்கும்.
நாட்டை காக்கும், நாட்டை காக்கும்.
சிக்கனம் நாட்டை காக்கும்.
மின் சிக்கனம் நாட்டை காக்கும்.
மின்சாரம் தேவை.
மின்சாரம் தேவை.
மின்சாரம் தேவை.
மின்சாரம் தேவை.
மின்சாரம் தேவை.
மின்சாரம் தேவை.
சிக்கன வார விழா என்பது ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதுல நம்ம இன்றைக்கு இந்த சிறப்பான ஒரு கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்த துணை செயற்பொறியாளர் பிரேமாதேவி அவர்களுக்கும், உதவி பொறியாளர் திருமதி உதவி மின் பொறியாளர் முக்கூடல், உதவி மின் பொறியாளர் கோபாலசமுத்திரம் மற்றும் அனைத்து பணியாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டுக்கு மின்சாரம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. நாட்டின் வளர்ச்சி மின்சாரத்தை நம்பியே உள்ளது. மின்சாரம் இல்லை என்றால் உலகமே இல்லை. மின்சாரம் இல்லை என்றால் செல்போன் பார்க்க முடியாது. அது போல நிலைமை அப்படிதான் இருக்கு. அதனால வீட்லையும் நம்ம பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்தை வந்து கணக்கிட்டு ஒரு நாளைக்கு இவ்வளவு யூனிட் நம்ம செலவு பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு கணக்கோட நம்ம யூஸ் பண்ணோம்னா இந்த மின் உற்பத்தி ஒரு யூனிட் மின்சார சேமிப்புங்கிறது ஒரு யூனிட் மின் உற்பத்திக்கு சமம். 10 யூனிட் மின்சார உற்பத்திக்கு சமம். ஏன்னா நம்ம உற்பத்தி பண்ணி அதை டிரான்ஸ்மிட் பண்ணி அதை ஒரு வீட்டுக்கு கொடுக்கணும்னா உண்டான செலவுகள் எல்லாம் பார்த்தோம்னா ஒரு செலவு.
சார் ஸ்பீச் எடுத்துக்கிறார்.
நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கடமையாக மின்சாரத்தை நம்ம சிக்கனமா நம்ம யூஸ் பண்ணி நாட்டுக்கும் நம்ம அதுக்கும் உதவியாக இருந்தும் நம்மளுக்கும் கரண்ட் பில்லை குறைக்கிறதுக்கு உங்கள் அனைவரையும் கூறுகிறேன். இங்கே திரளாக கலந்து கொண்ட எனது பொறியாளர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள், தென் அண்ணாச்சி நைனா முகமது அவருடன் இங்கே வந்து சிறப்பாக இந்த ஊர் கொடுத்த அனைவருக்கும் மற்றும் காவல்துறைக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் உங்களை மீண்டும் வேண்டி மின்சார சிக்கனத்தை எப்பொழுதும் கடைபிடிக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மின் பகிர்மான வட்டம் சார்பாகவும் நமது கல்லிடைக்குறிச்சி கோட்டம் சார்பாகவும்
அந்த பக்கம் போயிருங்க, அங்கே போயிருங்க.
மற்றும் சேலம் நகரில் உபகோட்டம் சார்பாகவும் நமது சேலம் நகர் பிரிவில் வைத்து சிறப்பாக மின் சிக்கன வார விழாவை நடத்தி அனைவருக்கும் எங்கள் சேலம் நகரை சார்பாக நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அப்படியே கொஞ்சம் டீ காஃபி.